Hello friends, welcome to Banu's kitchen recipes. இன்றைக்கி நம்ம பங்குனி உத்திரம் ஸ்பெஷல் ரெசிபி நெய்யப்பம் செய்கிறத பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நெய்யப்பம் செய்ய ஆரம்பிக்கலாம். மாவு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் ஆட் பண்ணி சுத்தமாக கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு அரிசியை வடிகட்டி வச்சுக்கோங்க, சொட்டு தண்ணி இல்லாமல். வடிகாட்டின அரிசியை ஒரு காட்டன் துணியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபேனில் ஒரு மணி நேரம் அந்த அரிசியை காய வச்சுருங்க. மீடியம் சைஸ் வெல்லம் கட்டி ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாஸ் பேனில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி வெல்லம் கட்டியை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், எந்த பாகுபதமும் தேவையில்லை. இது இப்படியே இருக்கட்டும். காய்ந்த அரிசியை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வெல்லமும் கரைஞ்சிருச்சு. இதை வடிகாட்டி வச்சுக்கோங்க. அரிசி மாவு ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு கால் கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மசித்த வாழைப்பழம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வெள்ளை தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும் உங்களுக்கு மாவு. மூடி போட்டு மூடி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பணியார பேனில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் சூடான பிறகு மாவை ஒவ்வொரு ஹோலில் ஃபில் பண்ணுங்கள். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ண பிறகு எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பங்குனி உத்திரம் ஸ்பெஷல் நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பங்குனி உத்திரத்துக்கு இந்த நெய்யப்பம் செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுபோல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.